அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திடீரென சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஆஜராகியிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திருச்சி எஸ்பியான வருண் அவர்கள் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் மேல காட்டம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதும், இன்னொரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகளோட விழால பார்த்தீங்கன்னா சீமான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அந்நிய சக்தியாக இருந்துட்டு இருக்காரு, மக்களிடையே வன்முறையை தூண்டுறாரு, என்னுடைய குடும்பம் கூட பார்த்தீங்கன்னா இவரால் இணையத்துல பல்வேறு வகையான விமர்சனங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் மேல அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. திமுக கட்சி குறித்து விமர்சனம் பண்ணா இவருக்கு என்னடா வருது அப்படின்னு மக்கள் கூட பாத்தீங்கன்னா தங்களுடைய கோபத்தை இவர் மேல காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக மக்களுக்கு பாதுகாப்பு தரதான உங்களுடைய கடமை, ஒரு அரசியல் கட்சிக்காக நீங்க எதுக்கு வக்காலத்து வாங்குறீங்க அப்படின்னு சீமானுக்கு ஆதரவு இல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல சீமானுக்காக ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அரசியல்வாதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையில எதனால ஒரு அரசு அதிகாரி உள்ள வராரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்கு பாத்தீங்கன்னா விடையாக திமுகவுடைய ஒரு மிகப்பெரிய கைகூலி தான் எஸ்பி வருண் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்துருச்சு. எஸ்பி வருண் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய புகாரின் பேர்ல தான் சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா தற்போது கோர்ட்ல ஆஜர் செய்யப்பட்டிருக்காரு. ஒரு மனுஷன் மேல எத்தனை வழக்கு தாண்டா போடுவீங்க அப்படின்னும் 2010 கட்சி ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேல கிட்டத்தட்ட 150 வழக்குகளுக்கு மேல போடப்பட்டிருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இதன் அடிப்படையில நிறைய நீதியரசர்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன வழக்குகளுக்கு சீமான் நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாலுமே மறைந்த முன்னாள் முதல்வரான கருணாநிதி அவர்கள் குறித்து சீமான் பாடிய ஒரு விஷயம் தான் இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகவே இருந்துட்டு இருக்கு. இது குறித்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுனால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது நேர்லேயே ஆஜராகியிருக்காரு. ஏற்கனவே நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த ஒரு வழக்குல நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர்கள் மட்டும் விளக்கம் கொடுத்தா போதும், சீமான் நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்ற ஒரு உத்தரவு போட்டிருந்தாரு. இருந்தாலும் எஸ்பி வருண் மீண்டும் மீண்டும் இந்த ஒரு சர்ச்சையை சீன்றதுனால தான் சீமான் அவர்கள் தற்போது நேரில் ஆஜராகிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதற்கு அடுத்தபடியாக திருச்சி நீதிமன்றத்திலே சீமான் நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு ஒரு சில நீதியரசர்கள் பார்த்தீங்கன்னா கூறிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.